ஆளுமை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். என் பேர் Dr.Amreetha. நான் இங்கே அம்பத்தூரில் ஜென்ரல் ஃபிசிஷியனாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். I am practising my general medicine. So பேசிக்காக என்னை பற்றி ஒரு இன்ட்ரோ சொல்லணும்னா, so my native is Tirunelveli and I did my என்னோடய ஸ்கூலிங், நான் படித்தது எல்லாமே அங்கே தான். அதுக்கப்புறம் I got my government merit medical seat in Tirunelveli itself. So நான் என்னோட எம்பிபிஎஸ்ஸை நான் கவர்மெண்ட் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் கம்ப்ளீட் பண்ணேன், டூ தௌசண்ட் தேர்ட்டீன் பேட்ச்னா. ஸோ then அதுக்கப்புறம் டு ப்ராக்டிஸ், நான் என்ன படித்தேன் அப்படின்றத ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு I came to Chennai. So in Chennai to gain more experience I started working in hospitals. அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் இங்கே சென்னை ஹெல்த் ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் I started working as an incharge medical officer. So அப்புறம் அப்படியே லைஃப் போயிட்டு இருந்தது. So this is my like what to say my professional intro. And uh, so next I then அதுக்கப்புறம் as years passed by, in two thousand twenty-one I, I did my fellowship in uh, clinical cardiology. And uh, இப்போ now I run my own clinic where I see my patients. நான் என் patients எல்லாம் பார்க்குறேன் in uh, morning and evening. My own clinic I in Ambattur. I run my clinic, F four clinic in Kallikuppam. So this is about me, basic intro. So so என்னோட பேஷன் பற்றி ஒரு சில வேர்ட்ஸ் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன் இன்னைக்கு. ஸோ என்னோட பேஷன் வந்து it's power lifting, strength training. So நான் இது எனக்கு எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நான் ஸ்கூல் படித்து முடித்தப்போ கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருந்தேன். ஏன்னா எக்ஸாம்ஸ் எக்ஸாம்ஸ்ன்னு இருந்து இந்த மெரிட் சீட் நம்ம எடுக்கணும்னு படிச்சுட்டு டென்த்துலேருந்தே I had that pressure. So ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லாமல் நான் ஸ்டா ரொம்ப வெயிட் ஜாஸ்தி போட்டுட்டேன். ஸோ பேசிக்காக நம்ம வந்து ஒரு எக்ஸாம்லாம் முடிச்சாச்சு, ஓகே நம்ம ஒரு ஹெல்த்துக்காக வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெரி ஏர்லி அந்த செவன்டீன் இயர்ஸ்லேயே நான் வீட்டில் பக்கத்தில் அந்த gym I started going and started working out. அப்படி தான் இது ஒரு ஒரு ஹெல்த்துக்காக ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயமா தான் என் லைஃப்பில் ஸ்டார்ட் ஆச்சு. பட் அது உள்ளே போக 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 நான் நிறைய விஷயங்கள் அதிலேருந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அது நிறைய விஷயங்கள் மோட்டிவேஷனாக அதில் நிறைய விஷயங்கள் எனக்கு இருந்தது. ஸோ then obviously கொஞ்ச நாள் நான் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே சென்னை வந்த அப்புறமும் நான் I always found time for my work outs. அது என்னை நிறைய விஷயங்கள்ல என்னை நிறையா ஹெல்ப் பண்ணி கொடுத்துச்சு. லைக் ஒரு ஒரு மென்டலியாகவும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி, I found that நான் நான் I was more stronger than everybody. என்னால் இன்னும் நிறைய என்னோட இதை ஹேண்டில் பண்ண முடியும். அது ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை மென்டல் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை ஹெஸ் ஹெல்த் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, அது எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துச்சு. ஸோ நான் ரெகுலராக I used to go to the gym. So பேசிக்காகவே நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது நார்மலாக போயிட்டு இருந்தது. பட் கொஞ்ச நாள் போக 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 என்னென்னா, நான் இன்னும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ஃபீல்ட்லேயே சக்ஸஸ் பண்ணவங்க, லைக் அந்த மாதிரி பீப்புளெலாம் பார்க்க ஆரம்பித்தப்போ, ஸோ ஒன் ஃபைன் டே நான் இங்கே வந்து I Was actually motivated by Mister Walter Arunkumar, international champion in power lifting and body building. Is representing Tamil Nadu in India for so many years. So நான் அவங்கள பார்க்கும்போது அவங்களோட விஷயங்கள் நிறைய என்னை மோட்டிவேட் பண்ணுச்சு. ஸோ நான் அங்கே தான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்கள பார்த்து நிறைய விஷயங்கள் அவங்க எக்ஸ்பீரியன்சஸ் நான் கேட்கும்போது சார் டோல் மீ that நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, so you can also have a try in this அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் கொஞ்சம் இப்போ ரீசெண்டாக அவங்களோட கைடன்ஸில் நான் ட்ரெயின் அப் ஆகி தான் I enter my first contest in women raw bench press. So first contest நான் பண்ணப்போ it was a South India contest and அதில் வந்து I did my bronze. Then next அந்த அது இப்போ ரீசெண்டாக தான் இந்த இயரோட மார்ச்சில் தான் நடந்தது. அண்ட் ஃபாலோட் பை அதில் இருந்து ஒரு டூ வீக்ஸில் சார் இன்னும் நல்லா என்னை வந்து ஓகே அந்த ஃபஸ்ட் இதுலேயே வந்து நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னு he gave me quite a lot of motivation and train me. அதில் நெக்ஸ்ட்டு கம்மிங் அந்த அதுலேருந்து ஒரு டூ வீக்ஸில் I did my Asia Open Asia silver medal. So இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ரெண்டு கான்டெஸ்ட். ஸோ அதில் கடவுள் எனக்கு நல்லபடியாகவே நிறைய ஒரு ஒரு நல்ல விஷயங்களை எனக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க. எந்த இது என்னோட பேஷன், பட் நான் அதை ரொம்ப நான் என்னோட ப்ரொஃபஷனுக்கு ஈக்குவலாக நான் லைக் பண்ணுற என்னோட பேஷன். ஸோ இதில் இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும். என்னோட இது என்னோட ட்ராவல் பாத்வேஸ் எல்லாமே வந்து கடவுளோடு சேர்ந்து என்னோட ட்ரெயினரும் எனக்கு அதை வந்து நல்லபடியாக கைட் பண்ணி கொடுப்பாங்கங்கிறத நான் ரொம்ப நம்புகிறேன். So so this is about my passion. So as a so what is my goal அப்படின்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ கோல்ஸ் என்ன, என்னோடய லைஃப்பில் நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத திங்க் பண்ணுறப்போ இப்போ தான் நான் காலடி எடுத்து என்னோடய பேஷன்லாம் நான் ஃபஸ்ட்டு படி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னும் நிறைய அதில் வந்து நான் இது பண்ணணுன்றதை ஆசைப்பட்றேன். ஸோ இந்த ப்ரொஃபஷனையும் பேஷனையும் நான் எப்படி அதுக்கு நான் ஒரு லிங்க் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட ஒரு இது. ஸோ இப்போ ஒரு டாக்டராக ஒருத்தவங்க நம்ம சொசைட்டியில் இருக்கிறோம், நம்மளை நம்பி நிறைய பேர் வந்து யூஸ்வலி பேஷண்ட்ஸ் கம். ஸோ நான் யூஸ்வலாக அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஒரு பேஷண்ட்டாக இருந்தாலுமே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ மோஸ்ட்லி பார்த்தோன்னா நம்ம மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்த பின்ன நிறைய டவுட்ஸ் இருக்கும். இந்தந்த டிசீசஸுக்கு நம்ம என்னென்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது. யூஸ்வலாக nowadays people are getting confused. ஏன் அப்படின்னா முன்னாடி ஒரு டைமில் நமக்கு சோஷியல் மீடியா, நெட்டு, க்ரோமு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ யூஸ்வலாக என்னென்னா நமக்கு அந்த ப்ரொஃபஷனில் யார் இருக்காங்களோ, இப்போ டாக்டர் இருக்காங்கன்னா டாக்டர் என்ன சொல்கிறாங்க கேட்டு பண்ணாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய டைவர்ட் ஆகுது. ஸோ ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, அடுத்த நாள் இன்னொருத்தர் சொல்கிறாங்க. ஸோ இதில் எது கரெக்டு எது தப்பு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து பயங்கரமாக வந்துருச்சு. சில சமயம் நமக்கு லக் இருந்தால் கரெக்டான இதில் போயிடுவோம், சில சமயம் அன்லக்கியாக இருந்தால் we choose the wrong thing. அது நம்மளுக்கு தெரியாமே நம்ம அதை பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ என்னோட இது என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் நம்மக்கிட்ட வந்து கேட்குறவங்களுக்கு நம்ம அதோட அந்த ஒரு ப்ராப்பர் குட் லைஃப் ஸ்டைல் அப்படின்னா என்னென்னா, ஒரு நல்லதாக சாப்பிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப நல்லா வச்சுருக்கப்போ அதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் சொசைட்டிக்கு. ஸோ இதை நம்ம வந்து இப்போ காமன் டிசீசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுகர், ப்ரெஷர், சின்ன வயசுல வந்து நமக்கு ஒரு தேர்ட்டி இயர்ஸ்லேயே வந்து ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ முன்னாடி கிடைச்ச மாதிரி நல்ல ஃபுட்ஸோட சோர்சஸ் நமக்கு கிடைக்கிறது இல்லை, எல்லாத்துலேயும் கலப்படம் இருக்குது. அது போக ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப் ஸ்டைல் எல்லாருக்குமே. ஸோ ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ், இதனால நிறைய பேர் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ அட்லீஸ்ட் இதனால என்னன்னா, அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்தால் கூட அது ஒரு ஐம்பதுல வர வேண்டியது முப்பதுலேயே வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் போது அந்த ஹியூமன் ரேஸ் வந்து வீக்னஸை நோக்கி போயிட்டே இருக்கு நிறைய விஷயத்துல. நம்ம பழைய ஸ்ட்ரென்த்து வந்து அந்த இருந்த அந்த ஹியூமன் ரேஸ்க்கு இப்போ அது இருக்கிறது இல்லையோ அப்படிங்கிறத நான் யோசிச்சது உண்டு. ஸோ இந்த விஷயம் என்னன்னா, ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு ஒர்க் அவுட்டோ ஏதோ ஒன்று பண்ணுனா இதெல்லாம் நம்மளால தடுக்க முடியும் அப்படின்றத நான் திங்க் பண்ணுறேன். ஸோ எல்லா மக்களுமே அதில் வந்து ரொம்ப அவேராக இருந்து இந்த டிசீசஸில் இருந்தெல்லாம் வ- வர்றதை தடுத்து அவங்க அதுலேருந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த விஷயம்லாம் எப்படின்னா, யூஸ்வலாக நம்மளுக்கு ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அட்வைஸ் பண்ணுறவங்க வந்து நார்மலாக அதை அட்வைஸ் பண்ணாங்கன்னா நம்ம அதை எடுத்துக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனே வராது. ஸோ அந்த ஒரு அட்வைஸ் பண்ணுறவங்க அந்த அட்வைஸ் பண்ணுற விஷயத்துல அவங்க ஏதாவது சாதிச்சிருந்தாங்க, இல்லை அவங்க அதை வந்து ரொம்ப சரியாக பண்ணி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அவங்க அதை சொல்லும் போது நம்ம அதை வந்து ஒரு மோட்டிவேஷனோட அக்செப்ட் பண்ணி அதை நம்ம இது பண்ணுவோம். அவங்கெல்லாம் அப்படி இருந்திருக்காங்க, நம்ம இருக்கணும். ஸோ ஒரு டாக்டராக ஒரு பொசிஷனில் இருந்து நான் பேஷண்ட்ஸுக்கு அட்வைஸ் பண்ணும்போது ஓகே நம்மளும் அதில் வந்து இதெல்லாம் வந்து நம்ம பண்ணி அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அதை நம்ம கொடுக்கணுங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு சின்ன கோல், அவ்வளோதான். ஆனால் நான் அந்த பாயிண்ட்டை ரீச் பண்ணுறதுக்கே இன்னும் நான் நிறைய கஷ்டப்படணும், நான் நிறைய ட்ராவல் பண்ணணும். ஹோப் காட் வந்து எனக்கு அந்த இதை கொடுப்பாங்க அப்படின்றத நான் ட்ரை- நினைக்கிறேன். So that's okay, that's all about my goals. And நார்மலாக ஒரு சின்ன சின்ன லைக் ஒரு இன்னொரு ஒரு பிட் டு ஷேர். ஸோ விமனுக்கு வந்து எக்ஸசைஸ் அண்ட் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பிட் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். So something is better than nothing. உங்களால் முடியுதா டைம் எடுத்து ஜிம்முக்கு வாங்க. உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்குது. அதில் ஒரு ஒரே ஒரு ஒரு மணி நேரம் எங்கேயாவது இருந்து உங்களுக்காக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ அந்த ஒன் ஹவரில் if you can come to gym or வீட்டிலேயே செய்கிறதுக்கு என்ன பண்ண முடியும் அதையாவது பண்ணி உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு எனி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அதுக்கு ஏற்ற ஃபுட்டெல்லாம் என்ன கரெக்டாக சாப்பிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ எப்பயுமே வந்து ரிசல்ட்ஸ் சீக்கிரம் வராது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது அதில் வந்து சஸ்டைண்டாக இருங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருங்க. நம்ம ஒரு ஒரு ஹைப்ட் அப் மோட்டிவேஷனில் போய் ஒரு கிராஷ் டயட்டை எடுத்து ஒரு செவன் டேஸ் நம்ம சாப்பிடாம இருந்து ஒரு அஞ்சு கிலோ குறைச்சி திருப்பி நம்ம என்ன பண்ணோம்னா ஆப்வியஸ்லி அதை நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நம்ம லைஃபுக்கு வந்து ஒர்க் அவுட் வந்து நமக்கு வந்து எப்படி காலையில் சாப்பிட்டு எழுந்திரிச்சு குளிச்சு போயிட்டு வர்றோமோ அதே மாதிரி அது ஒரு பேசிக் ஆக்டிவிட்டின்றதை மைண்டில் எடுத்துக்கிட்டா ரொம்ப வருஷத்துக்கு நம்ம எல்லாருமே நல்லா இருக்கலாம். ஸோ லேடிஸ் வந்து they have started to know women வந்து ஒர்க் அவுட்டோட பெனிஃபிட்ஸ் இப்போ முன்னாடியோட நல்லா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் விமன் வந்து இந்த ஃபீல்டில் இன்னும் நிறைய பெரிய இடங்கள்ல வரணுங்கிறது என்னோட ஒரு சின்ன ஆசை. ஒன் மோர் திங் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சது வந்து லைக் ஃபுட்டு பற்றி ஒரு ஒரு பேசிக் விஷயம் என்னென்னா, நம்ம வந்து யூஸ்வலாகவே ஒரு ப்ராப்பர் பேலன்ஸ்டு மீல் வந்து நம்ம எடுக்கணும். அது நமக்கு இப்போது வெயிட் லாஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக இருந்தாலும் சரி, ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு that should be a balance meal. இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேரில் பீப்புள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நியூட்ரிஷன் உள்ள ஃபுட்ஸை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. லைக் ஒரு மில்க்கு, நான் வெஜிடேரியன், இதுலலாம் வந்து தேவையான விஷயங்கள் நிறைய இருக்குது. பட் வெயிட் லாஸ் பண்ணுறன்ற பேரில் எதை நிப்பாட்டணும் எதை நிப்பாட்டக்கூடாதுன்னு தெரியாமல் எல்லாத்தையுமே நிப்பாட்டி ஒரு நியூட்ரிஷனை வந்து சுத்தமாகவே லாஸ் பண்ணிட்டு அதனால என்ன ஆகுதுன்னா வெயிட் லாஸ் ஆகுதோ இல்லையோ வேற நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துடுது. இப்போ இதை சின்ன எக்ஸாம்பிள்ஸாக நான் சொல்லணும் அப்படின்னா, அதிகமாக சால்ட் எடுத்தால் நமக்கு வந்து வெயிட் வைக்கும் இப்படிங்கிறது வந்து ஒரு சிம்பிளான ஒரு பேசிக் தாட்டு தான், அது கரெக்ட் தான். பட் அதை என்ன பண்ணிடுறாங்கன்னா சால்ட்டே நான் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஃபுட்டில் நிப்பாட்டுறப்போ they automatically go for low B P. So low B P போடும்போது உங்களுக்கு ஹார்ட் வந்து ப்ராப்பராக பிளட் பம்ப் பண்ணாது, பிரெயினுக்கு வந்து ஃபங்க்ஷன் சரியாக போகாது. ஸோ எப்பயுமே ஒரு டயர்டான ஸ்டேட்டஸ்ஸு, இல்லை நமக்கு நார்மலாக வெயிலில் போகிறப்போ ஒரு கிடினஸ் இதெல்லாம் வந்துடும். ஸோ இது வரும்போது என்னன்னா அந்த டயட்டையும் அடுத்து நம்ம ஒழுங்காக பண்ண மாட்டோம், ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துல என்னன்னா நமக்கு ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க நம்ம நெட்டில் பார்க்கும்போது. பட் ப்ராப்பராக ஒரு கைடன்ஸு, இப்போ நமக்கு ஒர்க் அவுட்டுக்கு போகிறோம் இது பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரெயினர் ஜிம்மில் போய் அதை கரெக்டாக கன்சல்ட் பண்ணி நம்ம பாடிக்கு தகுந்த மாதிரி என்ன ஒர்க் அவுட்ஸ் உண்டோ அதை நம்ம பண்ணணும். அதே மாதிரி அதில் ஒரு டயட்ஸில் வந்து நமக்கு ஒரு டவுட்ஸ் வரும்போது நம்ம ஒரு ப்ராப்பராக ஒரு நியூட்ரிஷனிஸ்ட்டையோ இல்லை ஒரு ஜென்ரல் ஃபிசிஷியன்ட்டையோ நம்ம அதை வந்து கிளப் அப் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் நான் இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறேன், ஸோ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். வேற ஏதாவது நமக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது ஆல்ரெடி, லைக் சுகரோ ப்ரெஷரோ இருக்குது, ஸோ அதை வச்சுக்கிட்டு எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, என்ன மாதிரி டயட்ஸ் எடுக்கிறதுங்கிறத வந்து எப்பயுமே போத் வேஸ் ஒரு ப்ராப்பர் ப்ரொஃபஷனல்கிட்ட கன்சல்ட் பண்ணி பண்ணுறது நல்லது. ஸோ நமக்கு நியூட்ரிஷன் இல்லாத ஃபுட்டு நம்ம அதை மிஸ் பண்ணும்போது வெயிட் லாஸ்ன்ற பேரில் ஆட்டோமேட்டிக்காக போன் எல்லாம் நமக்கு அந்த ஸ்ட்ரென்த் லாஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ கால்சியம் எல்லாம் போன் விட்டு வெளியில் போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக அந்த போன் எல்லாம் வீக்காக போயிடும். ஸோ டூ வந்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம், நம்ம வெயிட் லாஸ் பண்ண போகிறோம், டயட்டையும் கரெக்டாக பண்ணணும்னா கேட்க வேண்டியவங்ககிட்ட கரெக்டாக கேட்டு கரெக்டான ப்ராப்பர் நமக்கு எது செட், அது ஒவ்வொருத்தருக்கும் மாறவும் செய்யும். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒர்க் அவுட் கொடுத்தா தான் வெயிட் லாஸ் ஆகும். அவங்களுக்கு கொடுக்குற அதே பேட்டர்னை இன்னொருத்தருக்கு ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ எனி திங் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸில் பண்ணோம்னா நமக்கு ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அதை மெயின்டைன் பண்ணும்போது ரிசல்ட்ஸ்க்காக ரஷ் பண்ணாமல் பொறுமையாக வெயிட் பண்ணி அந்த இதை பண்ணும்போது ப்ராப்பர் ப்ரொஃபஷனல் கைடன்ஸில் everything is always going to be a success. So that's all for today. இவ்வளோ நேரம் என் கூட எனக்காக டைம் ஷேர் பண்ணிக்கிட்ட உங்கள் எல்லாருக்கும் என்னோட அன்பார்ந்த நன்றிகள். ஆளுமை யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you.